Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் ஒரு earring collections தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போகுது. அண்ட் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்க போகுது. ஸ்டோன்ஸ் எல்லாமே அப்படியே டைமண்ட் கட்டிங்கில் இருக்க போகுது. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒரு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். மேலே பார்த்தீங்கன்னா அந்த பீகாக்கோடைய ஃபெதர்ஸ் இருக்குல்ல அந்த தலைக்கு மேலே, அதே மாதிரி கீழேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் அதுக்கு கீழே க்யூட்டாக ஒரே ஒரு ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான ஃபினிஷிங். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லா கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடல். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். Full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான இயரிங் பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸ்டோன்ஸோட கிளிட்டர் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் விசிறி பேட்டர்னில் கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நம்ம போய் கோல்டில் வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி கல் வச்சு வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு சவரனாச்சும் உங்களுக்கு வெயிட்டுக்கே வரும். மீன்ஸ் இந்த பார்வைக்கே உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு சவரனாச்சும் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜால்ரா ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பேக் சைடில் screw back type detachable model. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த மாடலில் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாங்க. So nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங் பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான பேட்டர்ன் இயரிங்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு கல் சாரி ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் கீழே விசிறி பேட்டர்னில் இயரிங்ஸ். அதில் உங்களுக்கு ஜால்ரா வர மாதிரி ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. எதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். ஏன் because வந்து இது கொஞ்சம் காஸ்ட்லியாக வருதுன்னா இந்த ஸ்டோன் ஹேங்கிங்ஸ்னால உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக வரும். ஸோ இது வந்து நீங்கள் ஹேங்கிங்ஸே இல்லாமல் ப்ளெயினாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் அந்த ரேஞ்சிலே வந்துடும். இந்த ஹேங்கிங்ஸ் வர்றதுனால உங்களுக்கு இந்த த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வருது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. நல்ல ஒரு விசிறி பேட்டர்ன், சூப்பராக கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரூபி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக, ஒயிட் ஸ்டோன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்ஸ் நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four twenty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் சூப்பரான. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்க. ஒரு விசிறி பேட்டர்ன் இயரிங். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் earring collection. சூப்பராக இருக்குங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two forty five. நல்லா க்யூட்டான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடலுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கோம். சேம் விசிறி பேட்டர்னில் மேலே நல்ல அழகாக ஸ்டட் மாடல் அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா விசிறி பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் மேக் பண்ணியிருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி மேலே வந்து ஒரு ஸ்டார் பேட்டர்ன் இருக்க மாதிரி கீழே அந்த ஒரு ஒரு லைனில் வந்து உங்களுக்கு விசிறி பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. இதில் உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டென் மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two ten. Nine eight four one six five six nine இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டென் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான கலெக்ஷனுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. ஒரு பீகாக் மாடல் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது நல்லா சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ டபுள் நைன் மட்டும் தான். இதிலே உங்களுக்கு full ruby, full green, ruby white அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் இப்போ தான் ஸ்டாக் வந்தது. அதனால தான் சுட சுட உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான பேட்டர்னுங்க. நடுவில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், அதில் உங்களுக்கு ஒரு லீஃப் ஃபினிஷிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. இதுவுமே அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two twenty. இதில் உங்களுக்கு ruby and white colour combinations, full white அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ruby and white colour combinations. Next same மாடலில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் காம்பினேஷன்ஸ். ஸோ எந்த செட் இயரிங்ஸ் எடுத்தாலுமே சேம் ப்ரைஸ் தான், டூ டுவெண்ட்டி மட்டும்தாங்க. எந்த மாடல் வேணும்னாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங். சிம்பிளாக ஒரு இயரிங்ஸ் நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கம்மல் பாருங்க. பிளெயினாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் பேட்டர்னில் விசிறி மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சிம்பிளாக ஒரு ஒயிட் ஸ்டோன் லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இயரிங்ஸ் நீங்கள் போடலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் இந்த மாடல் பாருங்கள், இது வந்து ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு அண்ட் இது வந்து ruby and white colour combinations. எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் த்ரீ டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடலுமே ஃபினிஷிங்ஸ். ஸோ நான் நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கு ஃபுல் ஒயிட் வேணும், ஃபுல் ஒயிட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே மேலே இருக்க ஒயிட் இயரிங்ஸ் நான் போஸ்ட் பண்ணேன். சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் ஒரு ஒயிட் டைமண்ட் இயரிங்ஸ் நம்ம போட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் பாருங்கள். மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் கீழே வந்து நல்லா இதுவுமே கீழேயுமே ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரோஸ் மாதிரி இருக்க பார்க்கறதுக்கு. அதுக்கு கீழே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் மாதிரியான ஃபினிஷிங். க்யூட்டாக வேர் பண்ணணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். பேக் சைடில் ஸ்க்ரோ பேக் டைப்போட சூப்பரான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். அதுவும் ஐம்பொன்னில் earring collection. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.